Taste Daily.
இல்லை, இப்போ இந்த இடத்துல அதிமுக வந்து இப்போ அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்னு சொல்லி இப்போ அதை ஒரு பக்கம் ஆப்போசிட் தரப்புல இருந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. இப்போ அதற்கு வந்து ஒரு பதில் கொடுத்துட்டாங்க அப்படின்ற போது இப்போ ஒருவேளை ஃபியூச்சர்ல இப்போ அதிமுக கூட வந்து கூட்டணி வைக்கவே வைக்காது தவெக அப்படின்னு சொல்லி இப்பவே முடிவு பண்ணிடலாமா இந்த ஒரு விளக்கத்தின் மூலமாக?
ம் இல்லையே, அப்படி விஜய் சொல்லவே இல்லையே. மாநாட்டில் அவர் சொன்ன வார்த்தை இன்றைக்கு ஆனந்தவரிடம் இந்த செய்தி வந்த பிறகு சேனல்ல மறுபடியும் எப்படி போடுறாங்க தெரியுமா? அதிமுகவுக்கும் விஜய்க்கும் ஏற்பட்ட பிளவு, சண்டை.
எப்பட எப்பப்பா சேர்ந்தாங்க பிளவு ஏற்படுறதுக்குன்றது. ஓகே,
இன்னொன்னு நல்ல வேளை, இன்னொருத்தர் அரசியல் விமர்சகர், நல்ல வேளை விஜய் முழித்து கொண்டார். திமுக என்ற ஒரு கட்சி அழிந்துவிடும், நாம் தமிழர் அழிந்து கொண்டே வருகிறது என்பதனால இவர்கள் திட்டமிட்டு இப்படி ஒரு அஜெண்டாவை பரப்புறாங்க. இப்போ பிஜேபியும் திமுகவும் இதுக்குள்ள அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்த விஷயம் என்னன்னாக்கா, விஜயை நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள சுருக்கிடலாம். ஓட்டு போடுறவன் அவன் தான், அவன் என்ன மனநிலை வேணா இருந்துட்டு போட்டோம். ரெண்டு கோடி வாக்காளர் இருக்காங்க, ஓட்டு அவங்க போட்டாக்கா விஜய் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டார். ரொம்ப சிம்பிள் கான்செப்ட்.
அரசியல் புரிதல் தேவையில்லை, பட் ஆள் பலம் தான் தேவை.
ஆமா, திமுக பற்றின அரசியல் புரிதல் இருந்தாக்கா திரும்ப திரும்ப திமுக ஓட்டு போட்டுருவாங்களா? கமலஹாசன்லாம் வந்து இவ்வளவு நாள் கழிச்சு திடீர்னு எனக்கு வந்து உலகநாயகன் பட்டம் வேணாம், என்னை யாரும் உலகநாயகன் கூப்பிடாதீங்க, உங்களை அரசியலுக்கு யாரும் கூப்பிடலையே, நீங்க வந்து இவளுக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு திமுக மேடையில் ஏறி என்னைக்கு சேர்ந்தீங்களோ அன்னையோட உங்க கதை முடிஞ்சு.
இந்த பேச்சுக்கு பதிலாக நம்மளை மறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு எண்ணத்துல வெளி வந்த ஒரு வார்த்தை அது.
ஆமா, ஏன் நானும் இருக்கிறேன் ஜாமின்னு காட்டுற மாதிரி அவர் இந்த பக்கம் சரத்குமார், ஐயோ இப்போ நம்ம தான் பேசாமல் போச்சே, நானும் உச்ச நட்சத்திரமாக இருந்த பொழுதுதான் அரசியலுக்கு வந்தேன், வந்து என்ன செஞ்சீங்க? இந்த இந்த அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய விஜய்க்கு நம்ம விஜயை வந்து குறைச்சு மதிப்பிட வேண்டாம், அதீதமாகவும் சொல்ல வேண்டாம். ஆனால் யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் பார்க்கும் பொழுது இளைஞர்கள் விஜயை நோக்கி பய பயணப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பொழுது ஒரு பெரிய மாற்றத்திற்கான ஒரு நிச்சயமாக ஒரு விதையாக நிற்பார் விஜய். பயம் இல்லாட்டி இவ்வளோ கேவலமான வன்மமான சொற்கள் கையாளுவதோ தனிப்பட்ட முறையோட வாழ்க்கையை பற்றி பேசுவதோ எவனுமே பேச மாட்டான். ஸோ விஜயை எதிர்கொள்ளவே உங்களால் முடியல, ரெண்டு மாசத்துக்கே தாக்கு பிடிக்க முடியலையேடா, இன்னும் ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியலையே.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
சார், இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தி காலையிலிருந்து ஊடகங்கள் மூலமாக வலம் வந்துகிட்டு இருக்கு. அதாவது அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, அதிமுகவுடன் கூட்டணி என்பது போல பொய் செய்திகளை ஊடகங்கள் பரப்பாதீர்கள்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு நாளிதழ் வெளியிட்ட செய்தியை வந்து முன்வைத்து தவெக தரப்புலேருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆனந்த் பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து இது சொல்லியிருக்கிறார். ஸோ தற்போது இப்போ ஏன் இந்த விளக்கம் கொடுக்கணும்? மாநாட்டுக்கு அப்புறம் கூட இந்த விளக்கத்தை கொடுத்துருக்கலாம்.
ம்
ஆனால் இப்போ திடீர்னு இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் விளக்கம் கொடுக்குறாங்க. தவெகவை பற்றி கொஞ்சம் டாக் கம்மியாக இருக்குது, அதனால கொஞ்சம் டாக் இருக்கட்டும்னு கொடுத்துருக்குறாங்களோ, இதை எப்படி பார்க்கிறது?
தவெகவை பற்றி டாக் கம்மியாக இருந்தால் எதற்காக நியூஸ் சேனலில் இதை பற்றி பேச போகிறாங்க? எதற்காக வந்து ஒரு நாளிதழ் வந்து தலைப்புச் செய்தியாக இதை போடணும்? அதிகமாக இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, அவருடைய சிந்தனையெல்லாம் அவருடைய கற்பனையெல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்றதுக்காக தான் இப்போ தவெக அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்குது.
ம்
குறிப்பாக வந்து ஒரு ஊடகத்தில் ஒரு தலைப்புச் செய்தியாக அதிமுக வந்து விஜய் கட்சிக்கு இவ்வளவுதான் சீட்டுன்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்கன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஸோ விஜயை ஒரு குறுகிய வட்டத்துக்குள் சுருக்கக்கூடிய வேலையை எவனோ ஒருத்தன் செய்யறான். அது எந்த நபராக இருக்கும்னாக்கா, குறிப்பாக இவர்கள் பிஜேபியை சார்ந்து இயங்கக்கூடிய ஊடகமாக அந்த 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 நாளிதழ் இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு. அப்போது விஜய் அவர்கள் அவருடைய மாநாட்டில் பிஜேபி ஒரு அடி, திமுக ஒரு அடி அடித்தார். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அஜெண்டா இங்கே செட் பண்ணுறாங்க. இது போல் விஜய்க்கான ஓட் பேங்கிங் இவ்வளோ தான் இருக்கும், இவர்களுடைய தகுதி இவ்வளோ தான், இவரை வந்து அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே சுருக்கிறதுக்கான வேலையை இவர்களும், அதிமுகவோடு சேர்ந்து விட்டால் திமுக காலியாயிரும்ன்றதுனால அதிமுக பிஜேபியோட கூட்டணி வைக்க போகுதுன்னு சொல்லி உதயநிதி அவர்களும் திமுகவும் இப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ரெண்டு பேரையும் சிண்டு முடிஞ்சக்கூடிய வேலையை வந்து யார் அதிகமாக செய்து கொண்டிருக்காருன்னு அந்த பதனி பதனின்னு செந்தில் செய்யக்கூடிய வேலையை வந்து அரசியல் விமர்சகன்ற பேரில் உட்காந்துக்கிட்டு தற்கொலைத்தனமாக தாந்தோரித்தனமாக பேசக்கூடிய நபர்களுக்கும் சேர்த்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க.
ம்
ஆனால் இன்றைக்கு ஆனந்தவர்களிடம் செய்தி வந்த பிறகு சேனலில் மறுபடியும் எப்படி போடுறாங்க தெரியுமா? அதிமுகவுக்கும் விஜய்க்கும் ஏற்பட்ட பிளவு, சண்டை.
ம் எப்பட எப்பப்பா சேர்ந்தாங்க பிளவு ஏற்படுறதுக்குன்றது. ஓகே.
இன்னொன்று, நல்ல வேலை, இன்னொருத்தர் அரசியல் விமர்சகர், நல்ல வேலை விஜய் முழித்து கொண்டார்.
ம்
எப்படி? அப்போ இவர்களுக்கு என்ன தேவைப்படுதுனாக்கா, கடைசி வரை அதிமுகவோ விஜயோ தனிப்பட்ட முறையில் சேர்ந்து விடக்கூடாது, சேர்ந்து விட்டால் திமுக என்ற ஒரு கட்சி அழிந்து விடும், நாம் தமிழர் அழிந்து கொண்டே வருகிறது என்பதனால இவர்கள் திட்டமிட்டு இப்படி ஒரு அஜெண்டாவை பரப்புறாங்க. அப்போ பிஜேபியும் திமுகவும் இதுக்குள்ள அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்த விஷயம் என்னன்னாக்கா, விஜயை நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள சுருக்கிடலாம்ட்டு கட்சி.
இதுக்கு அச்சாரமா இருக்கிறது அந்த பேச்சு, அந்த கொள்கை அப்படிங்கிறது தான். ஏன் அந்த இடத்துல வந்து இதுவரைக்கும் ஆண்ட கட்சிகள் அந்த அவர்களுடைய செயல்பாட்டினால தமிழ்நாடு வளரல, ஊழல் பெருகி இருக்கு, இதெல்லாம் பேசும் பொழுது அதிமுக செய்த ஒரு சில தவறுகள் இருக்கு, அதெல்லாம் நம்ம சொல்லவும் மறுக்கவும் முடியாது. அந்த தவறுகளை மேற்கோள் காட்டி அதிமுகவும் விமர்சிச்சிருக்கலாம், அது அவங்க கொள்கைக்கு எதிராகவும் போகாது. அப்போ அந்த இடத்துல அப்படி பண்ணியிருந்தா இந்த பேச்சுலாம் எதுக்கு வரப்போகுது? அப்போ இந்த பேச்சுகளுக்கு வழிகோலிட்டதே வந்து இப்ப விஜய் தானே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும், குறிப்பாக திமுக கூட்டணியில் இல்லாத அரசியல் கட்சி எல்லாமே எடுத்துக்கங்க, இன்னைக்கு ஊடகங்கள் எடுத்துக்கோங்க, ஊடக வேலை எடுத்து எல்லோரும் ஆட்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனையை பற்றியும் திமுக செய்யக்கூடிய இந்த மோசமான ஆட்சி முறையை பற்றி பேசி செய்தி போடுறாங்களா, அதிமுக பற்றி போடுறாங்களா?
இல்லை, இப்போ எந்த ஆட்சி இருக்கோ அதை தான் சொல்லுவாங்க.
இல்லை இல்லை சார், அதைத்தான் அதைத்தான் இப்போ விஜய் வந்து செய்கிறார்.
ஆ
யார் கரண்ட்டாக பிரச்சனை, அந்த பிரச்சனைக்குரிய நபர்களை தான் அவர் பேசுறாரு. இங்கு அதற்கு முன்பாகவே மாணவர் பிள்ளைகளை சந்திக்கும் போது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, போதை கலாச்சாரம் இங்கு வந்து தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது, ஒரு தலைவனாக ஒரு தகப்பனாக நான் அச்சப்படுகிறேன். அதற்கு பிறகு விஜய் எடுத்த முன்னெடுப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே இந்த திராவிட மாடல்னு சொல்லிக்கொண்டு குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டு மக்களை வதைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்திற்கு இந்த ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்னு ஒரு அடி.
ம்
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பாசிசம் பேசுவது, பிள பிளவாடுகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பிஜேபி ஒரு அடி. அப்போது இதைத்தான் நம்ம எதிர்பார்த்தோம். என்ன எதிர்பார்த்தோம்னாக்கா, தன்னால் பிஜேபியும் அதிமுக பிஜேபியும் திமுகவும் சேர்ந்து விஜய் வந்து அடிக்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்வாங்கன்ட்டு அதை இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
அப்போது விஜயை நீங்கள் அவ்வளோ குறைச்சி மதிப்பிடக்கூடாது. இப்போ நீங்கள் கட்சி அனௌன்ஸ் பண்ணி ஆரம்பித்து ஒரு ரெண்டு மாதம் இருக்குமா, அதற்கு முன்பாகவே உள்ளாட்சி மன்ற எலெக்ஷன்லாம் கண்டக்ட் பண்ணி ஐம்பதுலேருந்து எழுபது இடங்கள் ஜெயிச்ச நபர்கள் இப்போ கட்டமைப்பே இல்லாத பொழுது இப்படி கட்டமைப்பை உருவாக்கி விட்டால் எவ்வளோ பெரிய பலம் வாய்ந்த கட்சியாக வரும் என்பது உளவுத்துறை தகவலும் அவங்களுக்கு தெரியும். ஏனென்றால் ஏற்கனவே உளவுத்துறையுடைய தகவல் இது வரைக்கும் பொய்யானதில்லை. உளவுத்துறையுடைய தகவலை பொய்யாக்குனது விஜயுடைய கூட்டம். நாலுலேருந்து அஞ்சு லட்சம் பேர் தான் மாநாட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லும் பொழுது எட்டுலேருந்து பத்து பத்து லட்சம் பேர் வந்து அதையே மாற்றினாங்கன்னும் பொழுது அப்போ எவ்வளோ பெரிய மாற்றம். இப்போது அதிகாரப்பூர்வமாக விஜய் கட்சியிலும் தகவல் இல்லாட்டியும் செய்தியில் வரக்கூடிய விஷயத்தை ஒன்று சொல்லுவோமா, இது வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் பேர் வரைக்கும் விஜய் கட்சியில் இணைஞ்சிருக்கிறாங்க, மாற்றுக் கட்சியிலிருந்தோ அல்லது புதிய வாக்காளர்கள் இணைஞ்சிருக்காங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது. அப்போது இன்னும் காலகட்டம் ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குது எலெக்ஷனுக்கு. அப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும் பொழுது இன்னும் எவ்வளோ பேர் அவர்கள் தொண்டர்களாக சேர்க்க முடியும்னும் பொழுது சார் நீங்கள் எழுபது ஆண்டு கால கட்சி,
இளைஞர்களை டார்கெட் பண்ணி பண்ண சொல்லியிருக்கிறதாக ஒரு தகவலும் இருக்குது. ம்
அப்போது நல்லா யோசிச்சு பாருங்களேன், அறுபதுலேருந்து எழுபது ஆண்டு கட்சி திமுக, அவருடைய உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? ரெண்டு கோடி பேர். ஐம்பது ஆண்டு கட்சி அதிமுக ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர். அப்போது வெறும் ரெண்டு மாதத்துல தொண்ணூறு லட்சம் பேர். அப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த ரெண்டு கோடி பேரை சேர்த்துட்டாருனாக்கா கிட்டத்தட்ட இவர்களுக்கு நிகராக, அதாவது ஐம்பது ஆண்டு எழுபது ஆண்டு கட்சிக்கு நிகராக விஜயோடைய வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்குன்றதுனால திட்டமிட்டு விஜயை ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே முடக்கணும்னு செய்யப்படக்கூடிய அஜெண்டா. அப்போ இந்த அஜெண்டாக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னாக்கா விஜய் இந்த தகவலை தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இங்கே இருக்குது.
இல்லை இந்த இட
அதனால தான் தெரியப்படுத்துறாரு.
ஓகே, இல்லை இந்த இடத்துல நீங்கள் அப்படி சேர்பவர்களினுடைய எண்ணிக்கையை வைத்து ஒரு பலம் பொருந்தியவராக நீங்கள் காட்டும் பொழுது, பட் அப்படி சேருபவர்கள் போதிய அரசியல் புரிதலோடு சேர்றாங்களா அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி இருக்கு.
ம்
அந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்கு.
ம்
எல்லாரும் ஒரு விஜய் வந்து ஒரு ஆக்டராக இருந்தவர், எல்லாரும் நிறைய ரசிகர்களை சம்பாரிச்சு வச்சிருக்கிறவர்.
ம்
அந்த ஒரு ரசிகன் தன் தான் வந்து விரும்புகிற ஒரு நடிகன் மீதான ஒரு கரிஷ்மா இருக்கு இல்லைங்களா, அந்த பேசிஸில் தான் ஒரு சேர்ற ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் கிட்டத்தட்ட ஒரு seventy percentage seventy five percentage அந்த கரிஷ்மாவில் போய் சேரலாம், கட்சியில் சேரும் அந்த எண்ணிக்கையில்.
ம் ம்
மீதி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்டேஜ் போதிய அரசியல் புரிதலோடு இருக்கலாம்.
ம்
பட் இந்த செவன்ட்டி பர்சன்டேஜ் அந்த இன்னும் அந்த ஆக்டர் அந்த ஒரு ஃபேன் மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்கன்ற ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
இந்த சேர்ற கவுண்டை ஏன் இந்த ஆங்கிள் பார்க்கக்கூடாது? அப்போ அது வந்து எப்படி ஒரு அரசியல் களத்துல ஒரு பலமாக எப்படி மாறும் அப்படிங்கிறது.
நீங்கள் பத்து வயசு குழந்தை அஞ்சு வயசு குழந்தை போய் சேர்ந்து உறுப்பினர் அட்டை கொடுக்கறது இல்லை.
ம்.
வயது வந்த பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள நபர்களுக்கு தான் உறுப்பினர் அட்டை கொடுக்குறாங்கன்னும் பொழுது ஓட்டு போடுறவன் அவன் தான். அவன் என்ன மனநிலை வேணா இருந்துட்டு போட்டோம். ரெண்டு கோடி வாக்காளர் இருக்காங்க, ஓட்டு அவங்க போட்டாக்கா விஜய் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா? ரொம்ப சிம்பிள் கான்செப்ட்.
அரசியல் புரிதல் தேவையில்லை, பட் ஆள் பலம் தான் தேவை.
ஆமாம், திமுக பற்றின அரசியல் புரிதல் இருந்தாக்கா திரும்ப திரும்ப திமுக ஓட்டு போட்டுருவாங்களா? அரசியல் புரிதல் இருந்தும் கூட திமுகவுக்கு சிறுபான்மையோட ஓட்டு போனதுக்கான காரணம் பிஜேபியோட அதிமுக கூட்டணி வச்சிருந்துச்சுன்ற ஒரு அந்த ஒரு விஷயத்தினால தானே இங்கே அங்கே ஓட்டு போச்சு. அப்போது இங்கே அரசியல் புரிதலை தாண்டி எவ்வளோ வாக்காளர்களை வந்து சேர்றாங்கன்றதான். இப்போது ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் கட்சிக்கு நிகராக ரெண்டு மாசத்துல தொண்ணூறு லட்சம் பேர், அடுத்து ஒரு வருஷத்துக்குள்ள ரெண்டு கோடி பேர் வந்துட்டாங்கனாக்கா எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும்.
ம்.
அப்போ இந்த இம்பேக்டோட தான் சேர்ந்து விஜய் இப்போவும் ஒரு விஷயம் சொல்கிறேன், கூட்டணி வைக்க மாட்டேன்னு எங்கேயுமே பதிவு பண்ணலை. இப்போ இவங்க இந்த மாதிரி முட்டாள்தனமாக ஒரு விஷயத்தை செய்கிறாங்களா, அதுக்கு தான் முற்றுப்புள்ளி. ஏன்னா விஜயோடைய மாநாட்டிலே அவர் சொன்ன விஷயம், நம்மை நோக்கி யார் வருகிறார்களோ நம்ம சித்தாந்தத்தை ஏற்று அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம், நாளைக்கு அப்படி ஒரு கூட்டணி அமையும். அப்போது ரெண்டு கோடி வாக்காளர்கள் ப்ளஸ் நாளைக்கு ஒரு வேளை காங்கிரஸோ, நாளைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோ, நாளைக்கு இங்கே இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய அல்லது எஸ்டிபிஐயோ அல்லது தமுமுகவோ இந்த மாதிரியான ஒரு பெரும் கட்சியோ, ஏன் பின்னாடி ஒரு நாள் அதிமுக கூட வரலாம் கூட்டணியில்.
ம்.
அப்படி வரும்பொழுது வெற்றி நிச்சயம் உறுதியாகிறது இல்லை. அப்போ யாருக்கு இங்கே பிரச்சனை? திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தான் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் மறுபடியும் இப்போ வந்து வந்த பிறகு அவரை எப்படி சிண்டு முடிஞ்சு விடுவாங்கனாக்கா திமுகவை நோக்கி பாஞ்சதெல்லாம் போதும்ன்ட்டு. ஏன்னா அண்ணாமலை மறுபடியும் திமுக நோக்கி பாயவே மாட்டாப்புல. ஏன்னா டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று ரெண்டுன்னு வெளியிட்டாச்சு, என்னென்னமோ செஞ்சாச்சு, அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனப்படல. மறுபடியும் எப்படி சிண்டு முடிஞ்சு விடுவாங்கனாக்கா விஜய்க்கு எதிராக தான் சிண்டு முடிஞ்சு விடுவாங்க. அப்போது அவர் விஜய்க்கு நோக்கி எரியும் பொழுது நாம் தமிழர் வைசஸ் விஜய் கட்சின்னு சொல்லியிருந்ததை அதை எவ்வளவோ சீமான் நான் ட்ரை பண்ணி பார்த்தாரு. நீங்கள் சீமான் ஓரமாக போய் விளையாடுங்கன்னு கண்டுக்கவே இல்லை விஜய். நேரடியாக மறுபடியும் திமுக அடிச்சாப்புல. இப்போ திமுக உள்ளேருந்து அவரே வந்து முதல்வர் ஒரு பக்கம் கதறினாரு, உதய உதயநிதி ஒரு பக்கம் கதறினாரு, பிளேடை தூக்கிட்டு வராங்கன்ட்டு. நான் விஜய் சொன்னது நான் வாள் எடுத்து வருகிறேன், அதுவே அவங்களுக்கு புரியல.
ம்.
நேற்று ஆரம்பித்த கட்சி ஆரம்பிச்சவங்களான்னு சொல்லி அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ உங்களுடைய பயம் பதட்டம் வெளியில் வந்துருச்சு. அப்போது மறுபடியும் என்ன செட் பண்ணுவாங்கன்னா இந்த பக்கம் பிஜேபி வச்சு அண்ணாமலை வச்சு மோத வரலாம். ஏன்னா அண்ணாமலை கொஞ்சம் அக்ரெசிவாக பேசுவார், அப்போ இது கொஞ்சம் பேசுறது கரெக்டாக இருக்கும்ட்டு. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, விஜய் விஜயகாந்தை விட அரசியல் புரிதலோடும் தெளிவோடும் அதை விட பெரிய தொண்டர் பலத்தோடு இருக்கிறாரு. நீங்கள் கண்டவெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணவே மாட்டார். களத்தில் இறங்கி என்ன செய்யணுமோ அந்த ஸ்டெப்பை மூவ் பண்ணி போகிறதுனால தான் சைலண்ட்டாக தான் இப்போதைக்கு போகுது பாருங்கள். அறிக்கை மட்டும் வருது, சைலண்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கும் பொழுது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுதுன்னா ஒட்டுமொத்த ஊடகமும் பேசுகிற அளவுக்கு ஒட்டுமொத்த கட்சியில் ஒரு அதிர்வலை ஏற்பட்டு வருகிற இருபதாம் தேதி முதல்வர் துணை முதல்வர் தலைமையில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் போட்டு சீனியர் மோஸ்ட் நபர்கள் எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு புதிய மாவட்ட செயலாளர்களை போடணும்னு உதயநிதி ஒரு தலைமையில் ஒரு மீட்டிங் நடக்க போகுது. விஜய் கூட இறங்கி போட்டி போடணும்னா கரெக்டான ஆள் இருந்தால் தான் முடியும்ட்டு.
ம்.
அதுக்காக தான் பொன்முடி வந்து பயந்துக்கிட்டு பதறிக்கிட்டு நமக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு இளைய தளபதி எப்படி இல்லை இல்லை இந்த இது முடிச்சிடறேன், இருங்க இருங்க.
ஸோ இல்லை இப்போ ஆ
உதயநிதி எப்படி புகழ்றாரு தெரியுமா? எங்கள் வருங்கால இளைய தளபதியே விஜய் வேணாம்னு தூக்கி போட்ட பட்டம், அதை தான் கொண்டு வந்து இங்கே கொடுக்குறீங்க. புரியுதா உங்களுக்கு? இவ்வளவுதான்.
ஓகே. இல்லை, அதாவது இப்போ நீங்கள் சொல்கிறது மூலமாக கேட்குறேன்.
ம்
இப்போது விஜயையும் தாவேக்காவையும் எதிர்கொள்கிற அளவுக்கு இப்போ திமுகக்குள்ள மாற்றம் நடக்குதா?
நிச்சயமா
அதை தான் நீங்கள் அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தின் அது சொல்லும் போது அப்படி புரிஞ்சுக்க முடியுது.
புரிஞ்சுக்கலாம் வேணாம், அதுதான் உண்மை. நீங்கள் விஜய்க்கு பக்கம் நல்லா பார்த்துங்க சார், என்றைக்கு உளவுத்துறை ரிப்போர்ட்டை பொய்யாக்கி பத்து லட்சம் பேர் கூட்டிட்டானோ அப்போ அவங்களுக்கு ரெண்டாவது இன்னொரு நடுக்கம் வந்து உதயநிதி வீடு வீடாக போய் இளைஞர்களை நீங்கள் வந்து பேசுங்க, அவங்க நிர்பந்தப்படுத்த முடியாது, ஆனால் எல்லா இளைஞர்களையும் உள்ளே சேர்க்கக்கூடிய வேலையை பாருங்கன்னு சொல்கிறாப்புல. இந்த பக்கம் மாவட்ட செயலாளர் யங்ஸ்டர்ஸாக மாற்றாட்டி நம்ம விஜய்க்கு நிகராக ஓட முடியாதுன்ட்டு. அதை தாண்டி விஜய் மீது ஒரு வன்மத்தை கக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. ரெண்டாவது நிறைய யூடியூப் சேனலை அப்படி வளர்த்து விட்டுருக்கிறீங்க, நிறைய நிறைய அரசியல் விமர்சகர் அந்த மாதிரி உருவாக்கி பேச வைக்கிறீங்கன்னும் பொழுது அப்போ ஒட்டுமொத்த அரசியல் கூடாரத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கோ ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துவதற்கோ அதை பற்றி பேசும் பொருளாக மாற்றுவதற்கோ எல்லாத்துக்கும் விதை போட்டது யாரு? விஜய். இல்லைன்னு வச்சுங்களேன், கமலஹாசன்லாம் வந்து இவ்வளோ நாள் கழிச்சு திடீர்னு எனக்கு வந்து உலகநாயகன் பட்டம் வேணாம், என்னை யாரும் உலகநாயகன் கூப்பிடாதீங்க, உங்களை அரசியலுக்கு யாரும் கூப்பிடலையே, நீங்கள் வந்து இவளுக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு திமுக மேடையில் ஏறி என்னைக்கு சேர்ந்தீங்களோ அன்னையோட உங்கள் கதை முடிஞ்சுச்சு.
இந்த பேச்சுக்கு பதிலாக நம்மளை மறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு எண்ணத்துல வெளி வந்த ஒரு வார்த்தையா அது?
ஆமாம், ஏன் நானும் இருக்கிறேன் ஜாமின்னு காட்டுற மாதிரி அவர் இந்த பக்கம் சரத்குமார், ஐயோ இப்போ நம்ம தான் பேசாமல் போச்சே, நானும் உச்ச நட்சத்திரமாக இருந்த பொழுது தான் அரசியலுக்கு வந்தேன், வந்து என்ன செஞ்சீங்க? உங்களை நோக்கி யார் வந்தான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்றைக்கு விஜயை நோக்கி இத்தனை லட்சம் பேர் வராங்கன்றதுனால தான் விஜயோடைய நகர்வு வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவாக இருக்குது. திமுக ஒரு விஷயம் செஞ்சால் அதிமுக எப்படி நகரும்னு அவங்களுக்கு தெரியும், அதிமுக ஒரு விஷயம் செஞ்சால் திமுக எப்படி அடிக்கும்னு இவங்களுக்கு தெரியும். விஜய் யாரை வச்சிருக்காரு பலமா, யாரை வச்சு எப்படி மூவ் பண்ண போறாருன்னே தெரியல. அதனால தான் இவங்களுக்கு ஒரு பதட்டமே. அந்த கூட இருக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னு தெரியாம வெறும் புஸ்ஸி ஆனந்த் மட்டும் தான் தெரிஞ்சதுனால அவரை மட்டும் டார்கெட் பண்ணி பார்த்தாங்க. கடைசி வரைக்கும் அவர் அங்கிருந்து அப்புறப்படுத்த முடியலன்னு இப்போ வே ஊடகத்தை வச்சு விஜய் இவ்வளவுதான், இவருக்கு இவ்வளவுதான் மதிப்பு, நீ யாரா எனக்கு மதிப்பு போடுறது தான் இப்போ ஒரு வண்டி அடிச்சிருக்கிறாரு.
ம்.
என் பலம் என்னன்றதை நான் காட்டுறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதுக்குள்ளே எந்த மாதிரி கட்டமைப்பு வருதுன்னு நீ பாரு. அதற்காக தான் விஜய் வந்து இப்போ நூறு மாவட்ட செயலாளர்களை போடுறதுக்கான முன்னெடுப்பு உங்கள் கட்சி சார்பாக எடுத்திருக்கிறாங்க. அப்போது கட்டமைப்பு இல்லாத பொழுதே ஊராட்சி மன்ற தேர்தலில் சந்தித்து எவ்வளோ பெரிய வெற்றி வாய்ப்பு பெற்ற நபர்கள் நீ கட்டமைப்போடு வரும்பொழுது ஒவ்வொரு கூடாரத்தையும் காலி பண்ணக்கூடிய வேலை செய்வாங்க. இப்போ ஏற்கனவே சீமானனுடைய கூடாரம் ஒரு பக்கம் காலியாகிட்டே வருது. இப்போ இந்த கூடாரம் எப்படி போகுதுனாக்கா, வானதி சீனிவாசன் பிரஸ் மீட் கொடுக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு பையன் வந்து விஜயோடைய ஃபோட்டோ காட்டிட்டு போகிறான். அது வந்து வலைதளங்களில் வைரலானா பரவாயில்ல, கடைசியில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் செய்தி ஆகிற அளவுக்கு போகுது. நான் அன்னைக்கே சொன்னேன், திமுக திமுக காரன், அதிமுக அதிமுக காரன் இந்த மாதிரி தான் இருப்பான்னு நினைக்காத, எல்லா கட்சியிலும் ஒருத்தர் இருப்பான்னா விஜய் ரசிகராக இருப்பான், அவன் தான் நாளைக்கு வந்து உங்களுக்கு ஆப்படிப்பான்னு சொன்னால் அதுதான் இப்போ நிதர்சனமாக நடந்துகிட்டு இருக்குன்றேன்.
இல்லை, இப்போ அந்த இடத்துல அதிமுக வந்து இப்போ அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்னு சொல்லி இப்போ அதை ஒரு பக்கம் ஆப்போசிட் தரப்புல இருந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
ம்
இப்போ அதற்கு வந்து ஒரு பதில் கொடுத்துட்டாங்க அப்படின்ற போது இப்போ ஒருவேளை ஃபியூச்சர்ல இப்போ அதிமுக கூட வந்து கூட்டணி வைக்கவே வைக்காது தவெக அப்படின்னு சொல்லி இப்பவே முடிவு பண்ணிடலாமா?
ம்
இந்த ஒரு விளக்கத்தின் மூலமாக?
இல்லையே, அப்படி விஜய் சொல்லவே இல்லையே. மாநாட்டில் அவர் சொன்ன வார்த்தை, நம்மை நோக்கி நம்முடைய சித்தாந்தம் ஏற்றுக்கொண்டு நம்மோடு யார் கூட்டணி வருகிறார்களோ அவரோட கூட்டணி வைத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்து எலெக்ஷன் சந்திப்போம்னு தெளிவாக விளக்கியிருக்காரு. அப்போது கூட்டணி செய்ய போகிறது உறுதி. பட் யாரோடன்றதுக்கான இப்போ டைம் கிடையாது. அதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஒரு வருஷத்துக்குள்ள அரசியல் மாற்றம் எவ்வளவோ நடக்கும்.
இப்போ அதிமுகவுடன் கூட்டணிங்கிறது ஒரு பக்கம் இன்னும் சாத்தியமாக தான் இருக்கு, அந்த புள்ளியாக தான் இருக்கு அப்படின்னாலும், பட் இப்போ இந்த பேச்சு வந்து அப்போ இந்த ஒரு விளக்கம் அப்படிங்கிறது, இப்போ கொடுத்துருக்கிற விளக்கம் அப்படிங்கிறது அதிமுகவே டாமினேட் செய்வதற்கான ஒரு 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 ஸ்டெப்பாக பார்க்கலாமா இதை?
ம் ம் அதிமுகவிற்கும் விஜய் கட்சிக்கும்
ஏன்னா சீட்டுன்னு வரும்போது அதிமுக பெரிய கட்சி, ஸோ அதிமுக டிமாண்ட் என்ன டிமாண்ட் வைக்கிறாங்களோ அதைத்தான் தவெக ஏற்கணும் அப்படின்ற ஒரு நிலைமையை மாற்றுவதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியான்னு கேட்குறேன்.
மாற்றுவதற்கு, சென்று முடித்து விடக்கூடிய நபர்களுக்கு செருப்படி கொடுப்பதற்குன்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
ம்
ஆனால் அதான் சொன்னேன், இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஒரு வருஷத்துக்குள்ள எத்தனை லட்சம் எத்தனை கோடி நபர்களை உறுப்பினர்களை சேர்த்து வைத்திருக்கிறாங்கன்ற பொறுத்து தான் யார் யாரை டிமாண்ட் பண்ண போகிறாங்க. அன்றைக்கு ரெண்டு கோடியை தாண்டிடுச்சுங்க, என்ன பண்ணுவீங்க? அன்னைக்கு நீங்கள் விஜய் எடுக்கக்கூடிய முடிவை நீங்கள் வந்து ஒத்து தான் போய் வர வேண்டும்.
ம்
அங்கே கூட்டணிக்கு வரக்கூடிய நபர்கள் ரெண்டு கோடி நபர்களை தாண்டும் பொழுது இப்போ இது மிகப்பெரிய இம்பாக்ட் ஏற்படும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் விஜய்க்கு இப்படி ஒரு விஷயத்தை கொடுத்துடலான்றது எல்லா முடிவும் எடுத்து இன்னும் புதிய வாக்காளர்கள் எக்கச்சக்கமாக போய் சேர்றாங்க. யங்ஸ்டர்ஸ் முழுக்க முழுக்க இருக்கிறாங்க. திமுக அதிமுக மேலே ரெண்டுமே ரெண்டு கட்சி மேலே அதிருப்தியில் இருக்கிறவங்க போகிறாங்க. விடுதலை சிறுத்தையை நம்பி இருக்கக்கூடிய நமக்கு மக்கள் வந்து தொடர்ச்சியாக நமக்காக வந்து இங்கே நடக்கப்படக்கூடிய அநீதிக்கு இன்னும் வந்து எதுவும் நீதி கிடைக்கலன்றதுனால அவங்க போகிறாங்க. தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருந்த சீமானுடைய கூடாரம் மொத்தமாக காலியாகி கொண்டு போய்கிட்டு இருக்கிறது. ஆனால் சீமான் எப்போ வாயை திறந்தாலும் விஜய் அடிக்கிறதுக்கு நினச்சி வாயை திறக்காரு, மொத்தமான அடி அவருக்கு தான் விழுது. அவர் பேச பேச அவருக்கு அடி விழுந்துக்கிட்டே இருக்கு. அவருடைய முட்டாள்தனமான வார்த்தை பிரயோகம் இருக்குல்ல, அதனால வந்து அவருக்கு தான் தொடர்ச்சியாக அடி விழுந்துக்கிட்டே இருக்கணும் பொழுது
அதனால தான் இன்னைக்கு கேட்கும் போது வந்து எப்பா என்னை பற்றி மட்டும் கேளுங்கன்னு சொல்லியிருக்காரோ?
அந்த பதட்டம் தான்.
ம்
இன்னைக்கு விஜய் குறித்து பேசும் பொழுது என் கட்சியை பற்றி மட்டும் பேச, என்கிட்ட மற்றதை பற்றி பேசாதன்னு சொல்லக்கூடிய ரீசன் என்னாக்கா அடி தொடர்ச்சியாக விழுந்துகிட்டு இருக்கு அந்த மாதிரி. அப்போது இது வந்து அண்ணன் சீமான் வயது முதிர்ச்சியால் பேசுறாரா இல்லை அரசியல் முதிர்ச்சியின்மையில பேசுறாரான்னு தெரியல. கிட்டத்தட்ட அண்ணன் கொஞ்ச நாள் தான் இருக்கு, ரொம்ப வருஷம் இல்லை, சீனியர் சிட்டிசன் ஆக போறாரு, புரியுதுங்களா? அதனால வந்து இப்படி ஒரு விஷயம் தடுமாற்றம். ஆனால் இவ்வளோ கட்சிக்கும் இவ்வளோ பெரிய அதிர்வலையை நேற்று வந்து விஜய் உருவாக்குவார்னு எவனுமே நினைக்கல, ரொம்ப குறைச்சி மதிப்பிட்டீங்கல்ல. இப்போ அதோட இம்பேக்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு புரியுதுல்ல? காரணம் என்னன்னாக்கா அந்த யங்ஸ்டர்ஸ் கூட்டம் அங்கே போய் கூடுவது தான், குமிவது தான். அப்போது விஜயோட நகர்வு ரொம்ப திட்டவட்டமாக போய்கொண்டிருக்கு. விஜய் வந்து நீங்கள் வந்து தேவையில்லாத விமர்சனம் எதுக்குமே சினிமாவில் நடிக்கும் போதே ரியாக்ட் பண்ண மாட்டார். நீங்கள் எவ்வளோ கேவலமாக என்ன விமர்சனம் பண்ணாலும் பதில் கொடுக்க மாட்டார்.
ம்
கடுப்பேற்றுறவன்ட்ட கம்முன்னு, உசுப்பேற்றுறவன்ட்ட உம்முன்னு இருந்துட்டு போ, நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லக்கூடிய ஆள். இப்போ அரசியலுக்கு வந்த பிறகு ஒரு கை தேர்ந்த ஒரு முதிர்ச்சியோட ஒரு நகர்வை நகர்த்தி கொண்டு போகும் பொழுது கூடாரங்கள் கத்தி கொண்டே இருக்கிறது. இன்னும் பதனி பதனின்னு சொல்லிட்டு தண்ணியை தூக்கிட்டு சுற்றுறக்கூடிய நபர்கள் மாதிரி பல கட்சிகள், பல அரசியல் விமர்சகன்ற போர்வையில் இருக்கிற நபர்கள் கத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
ஓகே, இதில் இப்போ தவெக பற்றி பேசுறதுல இன்னைக்கு ஒரு ரீசெண்ட் ஒரு ஸ்பீச்சாக அவர் எந்த தொகுதியில் போட்டியிட போறார் அப்படிங்கிறது கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம மதுரை அப்படிங்கிறத பார்த்தோம்.
ம்
மதுரை மதுரை தெற்கு அதுதான் அவர் மேக்சிமம் இருக்கலாம். அப் அங்கே இருக்கிற ரசிகர்கள்லாம் இல்லை தொண்டர்கள்லாம் போஸ்டர்கள் கூட அடித்தாங்க.
ம் ம் ம்
ஆனால் இப்போது என்னன்னா கொஞ்சம் அஃபிஷியலாக அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகாரப்பூர்வமானே வச்சுக்கலாம்.
ம் ம்
ஏன்னா ஒரு அவங்க கட்சி நிர்வாகிகள் கலந்துக்கிற அந்த மீட்டிங்ல வந்துட்டு மாவட்ட செயலாளர் பேசியிருக்கிறாரு, இந்த மாதிரி தருமபுரியில இருக்கிற ஐந்து ஆறு தொகுதிகளில் ஒரு தொகுதியில தான் விஜய் அவர்கள் நிற்க போகிறார், நம்ம தலைவர் நிற்க போகிறார், இதை நான் கொஞ்சம் பகிரங்கமாக சொல்லலாமா பேசலாமான்னு கேட்டுட்டு தான் நான் இதை பேசுறேன், பேச சொன்னாரு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார்.
மாவட்ட செயலாளர். ம் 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 ம்
ஸோ தருமபுரியில தான் அவர் வந்து கால் பதிக்க போகிறாரா தன்னுடைய முதல் தேர்தல் இதை அப்படின்னு சொல்லிட்டு அது வருது.
ம்
அது ஒரு பக்கம். இந்த பக்கம் பாமக அப்படியே கம்பேர் பண்றாங்க, ஏன்னா ஒன் இயர் ஓட் பேங்க் அங்கே இருக்கு அப்படின்ற போது.
ம்
இல்லை இப்போ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது சொல்லுங்க, அன்புமணிலாம் கூட பேசியிருக்கிறாங்க, வரவேற்பு கொடுத்துருக்காங்க.
ம்
அப்போ இதை வந்து எப்படி அங்கே தரு தருமபுரியில நிற்பது அப்படி அப்படிங்கிறது குறித்த அந்த பேச்சு வந்திருக்கிறது குறித்த உங்களோட பார்வை, அந்த இது பாமகவோட லிங்க் பண்ணி எப்படி பார்க்குறீங்க?
ம் தர்மபுரியை பொறுத்த வரைக்கும் நிப்பாருன்ற மாதிரி விஜய் தரப்புல இருந்து சொல்லப்படல, அந்த மாவட்ட செயலாளருடைய விருப்பத்தை சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, ஆனால் விஜய் அண்ணா அவர் தலைவர்கிட்ட நான் கேட்டேன், இதை வந்து நீங்கள் இங்கே நிற்கணும்னு நான் கோரிக்கை வச்சேன், நிற்கிறேன்னாரு.
ம்
சரி, நான் நிற்கிறேன்னு நீங்கள் இப்படி சொல்கிற இந்த முடிவை நான் வெளியில சொல்லலாமா அப்படின்னு நான் கேட்டேன், சொல்லுங்கன்னு சொன்னார், நான் அதுக்கப்புறம் தான் சொல்கிறேன் அப்படின்னு தானே அவர் சொல்கிறாரு.
ம் அப்படி சொல்கிறாரா? ஓகே. அப்போ நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இப்போ அந்த பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே விஜயகாந்த் விருதாச்சலத்தில் நின்றுருக்காரு, மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு.
ம் ம்
இப்போ அந்த ஏரியா முழுக்க விஜய்க்கான ஓட்டாக இப்போ கன்வெர்ட் ஆகி நிற்கிது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், பாட்டாளி மக்கள் கட்சி அதிகார பகிர்வு செய்யக்கூடிய நபர்களோட நம்ம கூட்டணிக்கு வருவோம்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஸோ அது வந்து நிச்சயமாக பிஜேபி கிடையாது, விஜயை நோக்கி அவர்கள் எடுத்த நகர்வு. அப்போது அங்கே இருக்கக்கூடிய ஓட்டு, அதை தாண்டி இவர்கள் மெயினாக எதை மனசில் வச்சு சொன்னாங்கனாக்கா, அங்கே சேர்ந்த தொண்டர்களுடைய எண்ணிக்கை. ஸோ கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் வந்து அங்கே வந்து தொண்டர்கள் வந்து அந்த கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காங்கன்னும் பொழுது, அப்போது இந்த பக்கம் தனிப்பட்ட முறையில் நின்னாலே இவ்வளோ பெரிய ஓட் பேங்கிங் கிடச்சிடும். அப்புறம் ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது விஜயகாந்த் கட்சி கூட இவரோடு சேர்ந்து பயணிக்கும் பொழுது இன்னும் பெரிய வெற்றி வாய்ப்புன்ட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அந்த தொகுதியில் திமுக வந்து பத்தாயிரம் ஓட்டு கூட வாங்காது. அது மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். நீங்கள் விஜயை எந்த தொகுதியில் எதிர்த்து நிற்கிறாரோ அந்த அந்த விஜயை எதிர்த்து நிற்கக்கூடிய நபர்கள் அது யாராக இருந்தாலும், திமுகவுடைய சீனியர் மோஸ்ட் நபராக இருந்தாலும் சரி, பத்தாயிரம் ஓட்டு கூட தாண்ட மாட்டாங்க.
ம்
ஏன்னா இன்றைக்கு இருக்கு யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு எப்படி
உதயநிதினாலும் சொல்லுவீங்களோ? உதயநிதினாலும் சொல்லுவீங்களோ?
உதயநிதி எழுதி வச்சுக்கோங்களேன், விஜய் நிற்கிற தொகுதியில் நிற்கவே மாட்டாப்புல, எழுதி வச்சுக்கோங்க, அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
வேணா உதயநிதி உதயநிதி நிற்கிற தொகுதியில் சவுக்கு சங்கர் வேணா நிற்பார், புரியுதுங்களா? ஏன்னா அவர் முன்னாடியே சொன்னார். மேபி வந்து அவங்க ரெண்டு பேரும் வேணா டஃப் அடிக்கலாமே தவிர உதயநிதி ஒரு ஒருபோதும் தன்னுடைய கெரியரை கெடுத்துக்கணும்னு நினைக்க மாட்டார்.
பொதுவாகவே இருவரும் தலைவர்கள் ஒரே தொகுதியில் நிற்க மாட்டாங்க தானே, அது யூஸ்வலாக நடக்கிறது. அதை அதே எவ்வளோ ஹைலைட் பண்ணணும்,
இருவரும் தலைவர்கள்ல நீங்க உதயநிதியை பார்க்க முடியாது.
இவ்வளோ ஹைலைட். விஜய் மட்டும் பார்க்கலாமா?
பார்க்கலாமே பார்க்கலாமே நீங்க ம்
புதுசாக அரசியலுக்கு வந்தவரை பார்க்கலாம், முன்னாடியே அரசியல் இருக்கிறவர், சின்ன வயசுலேருந்து இருக்கிறவர், இல்லை ஒரு ஒரு அரசியல் பின்னணியில இருந்து இருக்கிறவர்.
சின்ன வயசுல சின்ன வயசுல இதெல்லாம் கிடையாது. சமீப காலமாக சினிமா விட்டுட்டு அரசியலுக்கு அவங்க அப்பா சிஎம்ன்றதுனால கொண்டு வந்து பொறுப்பு கொடுத்ததுனால வந்திருக்கிறாரு, புரியுதுங்களா? நீங்கள் உள்ளபடி உங்களுடைய கெப்பாசிட்டியை காட்டணும்னா எங்க நீங்கள் விஜய் போல புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு நில்லுங்க, அப்போ நான் ஒத்துக்கிறேன் விஜய்க்கு நிகராக உதயநிதியை பார்க்கலான்னு. விஜய் எதிர்த்து சண்டை போடணும்னு நினைக்கிறது இங்கே வந்து தளபதி வர்சஸ் தளபதி தான், அதுதான் மேட்ரு. அப்போ தான் திமுகவை தான் இப்போது எது அரசியல் எதிரின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த கட்சியை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு யாரும் அவருக்கு டார்கெட் பண்ணுவார்னா முதல்வர் தான். அப்படி இருக்கும் பொழுது உதயநிதியை கொண்டு வந்து ஒப்பிடுவதில் அந்த ஒப்பீடு தவறுன்ற நான்.
அந்த ஒப்பீடு என்பது சரியான ஒப்பீடே கிடையாது. ஏன்னா உதயநிதி வந்து நாங்கள் போய் நாலு மாசமா மீட்டிங் போட்டு வேலை செய்யுங்க மழை வருதுன்னு சொன்னாலே ஒரு அதிகாரி வேலை செய்யலைன்னு பேசினவர். உதயநிதியை உங்களை உங்களை யாரும் மதிக்கல. ரெண்டாவது இருக்கக்கூடிய அரசாங்க ஊழியர்கள்லாம் சொன்னாங்க, உங்களை எதிர்கட்சி வரிசையில் உட்கார வைக்கக்கூடிய வேலையை நாங்கள் செய்வோம்னு சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? இன்றைக்கி காவல்துறையும் தொடர்ந்து தாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் மனசுல அதான் இருக்குது, மாற்றுத்திறனாளிகள் மனசுலையும் அதான் இருக்குது, விவசாயிகள் மனசுலையும் அதான் இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் மனசுலையும் அதான் இருக்குது. கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கே அந்த ஒரு அபிப்பிராயம் வந்து விட்டதுன்னும் பொழுது பொறுத்து இருந்து பாருங்க.
ம் ஓகே, ஸோ நான் இந்த பகுதியில் நிறைவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்படின்றது அப்படின்ற போது அப்போ விஜயனுடைய அந்த கூட்டணி கால்குலேஷன் அப்படின்றது எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க சார்ந்த காங்கிரஸ் கட்சியும் இதுல இருக்குமா அப்படின்னு சொல்லி.
விஜய் வாய்ப்புகள் இருக்கு சார். நீங்கள் விஜய் இன்றை இன்றைக்கு ரெண்டு மாதத்துல தொண்ணூறு லட்சம் பேருன்றாங்க. அதிகாரப்பூர்வ தகவல் இல்லாட்டியும் ஊடகத்தில் இந்த செய்தியை வச்சு நம்ம பேசுவோம். ஒருவேளை ஒரு வருடத்திற்குள்ளாக ரெண்டு கோடி நபரை சேர்த்து விட்டால், ரெண்டு கோடிக்கு மேலே சேர்த்து விட்டால் டிசிஷன் அத்தாரிட்டி அவங்களா இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பை கொடுக்கக்கூடிய எல்லா வேலையும் இருக்குது அப்படின்றதுனாலையும் அவரை நோக்கி வரக்கூடிய கட்சிகள் வந்து அதிகமாக வரும். நீங்கள் அதற்காகத்தான் விஜயை திட்டம் போட்டு விஜய் மீது வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் பரப்புவதற்கு விஜய் வந்து கிரிப்டோ கரன்சி, அவர் ஒரு கிறிஸ்தவர், இவருக்கு அங்கிருந்து ஃபண்டு வருது, இவர் மனைவியார் இப்படின்லாம் வந்து ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க சில ஊடகவியலாளர்கள். இது அறம் சார்ந்த விஷயமே கிடையாது.
ம்
இன்னொரு இன்னொருத்தர் என்ன பண்ணுறாங்கன்னா, வெளிப்படையாக நீங்கள் அந்த காணொலி உங்களுக்கு நான் தரேன், உங்களுடைய அந்த புகைப்படமும் நான் உங்களுக்கு தரேன்.
ம்
விஜய் அவர்கள் லண்டனில் அண்ணாமலை சந்திச்சார். விஜய் யாரை சந்திச்சார்? அண்ணாமலை சந்திச்சார்னு சொல்லி ஒரு புகைப்படத்தை வெளியிடுறாரு. யார் வெளியிடுறாங்க? முக்தார் அவருடைய சேனலை வெளியிடுறாரு. முக்தார் யாரு, யாருக்காக வேலை செய்கிறான்னு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ முக்தார் இந்த வேலையை இவ்வளோ கேவலமாக செய்கிறாரு. ஆனால் ஒரிஜினல் ஃபோட்டோ நான் இப்போ உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன், உங்களுக்கு தரேன். ரங்கசாமி கூட எடுத்துக்கொண்ட புகைப்படம். ரங்கசாமி அந்த இடத்துல தூக்கிட்டு அண்ணாமலை கொண்டு ஃபோட்டோ கொண்டு வந்து வச்சு பேக்ரவுண்டை மாற்றி லண்டனில் லண்டனில் மூணு பேர் மீட் பண்ண மாதிரி விஜய் வந்து பிஜேபியோட பி டீம்ன்ற மாதிரி இவ்வளவு கேவலமான ஒரு விஷயம் செய்யணுமான்னு இருக்குல்ல. நீங்கள் விஜயால் வந்து வாழ்ந்தவர் எவ்வளோ பேர், நீ விஜய் பேரை சொல்லி எப்படி வேணால் வாழ்ந்துட்டு போ, ஆனால் வந்து இவ்வளோ ஈனத்தனமாக செஞ்சு வைத்த வளர்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வேலை உங்களுக்கு தேவையான ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏற்கனவே நீங்கள் காந்தராஜை வச்சு பேசின விஷயம் கேஸ் ஆகி இன்ன வரைக்கும் அந்த கிடப்பில் கிடக்கு. மறுபடியும் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு ஒரு அநாகரிகமான ஒரு அரசியலை கையில் எடுப்பது உங்களுடைய பதட்டத்தையும் பயத்தையும் தான் காட்டுது. பயம் இல்லாட்டி இவ்வளோ கேவலமான வன்மமான சொற்கள் கையாளுவதோ தனிப்பட்ட முறையோட வாழ்க்கையை பற்றி பேசுவதோ எவனுமே பேச மாட்டான். அரசியலை அரசியலாக எதிர்கொள்ள திராணி இல்லாதவன் தான் இந்த மாதிரியான என்ன சொல்றது இந்த மாதிரி ஆட்களை வைத்து செய்ய வைப்பாங்க, இல்லாட்டி இந்த மாதிரி ஆட்கள் இதை செய்வாங்க. ஸோ விஜயை எதிர்கொள்ளவே உங்களால் முடியல, ரெண்டு மாசத்துக்கே தாக்கு பிடிக்க முடியலையேடா, இன்னும் ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியலையே. அப்போ வந்து என்ன சொல்றது, இந்த இந்த அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய விஜய்க்கு நம்ம விஜயை வந்து குறைச்சு மதிப்பிட வேண்டாம், அதீதமாகவும் சொல்ல வேண்டாம். ஆனால் யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் பார்க்கும் பொழுது இளைஞர்கள் விஜயை நோக்கி பய பயணப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க பொழுது ஒரு பெரிய மாற்றத்திற்கான ஒரு நிச்சயமாக ஒரு விதையாக நிற்பார் விஜய். அதில் மாற்றமே கிடையாது.
அதுதான் அந்த கூட்டணி கால்குலேஷன் தான் கேட்குறேன். யார் யார் இணைய இணைய பாசிபிள்னு நீங்க நினைக்கிறீங்க?
அரசியலில் எதுவும் சாத்தியம். அதுவும் ஒரு வருஷ காலத்துக்குள்ள எந்த நபர் இருப்பாங்க இருக்க மாட்டாங்கன்றதெல்லாம் வேற அவருக்கு.
ம்
அதை தாண்டி ஒரு அனுதாப ஓட்டு, ஒரு மாதிரியான ஓட்டு கால்குலேஷன் மாறுறது. நாளைக்கு வந்து எந்த நேரத்தில் எந்த பிளவுகள் ஏற்படும் தெரியாது. இந்த விவசாயிகளுக்காக விஜய் இப்போ பேசியிருக்காரு தெரியுமா, இப்போ மறுபடியும் ம மதுரையில் இடத்த கை வைக்க ஆரம்பிச்சிட்டிங்க, பரந்தூர் விமான நிலையம் இருக்குது, அது எவ்வளோ பெரிய அதிர்வலை ஏற்படுத்த போது, அதில் வந்து சமரசம் செய்து கொண்டு எத்தனை பேர் திமுக கூட இருக்க போகிறாங்க, சமரசம் இல்லைன்னு எத்தனை பேர் வெளியில் வர போகிறாங்க. ஜாஃபர் சாதிக் மேட்ரு மறுபடியும் பூதாகரமாகுது, நீங்கள் அமீர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுவதாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் தொடர்ச்சியாக மாறிக்கிட்டே இருக்கணும் பொழுது களம் எப்படி வேணாலும் மாறும். ஆனால் இவருக்கான பலம் அதிகமாக கூடிக்கொண்டே போகும், அதில் மாற்றமே இல்லை.
பேசலாம், அதையும் தொடர்ந்து பார்க்கலாம். தற்போது வரை பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.